மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை, மஹிந்த ராஜபக்ச. ஜாலில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவின் பரப்புரை கூட்டம். ஹோட்டல் ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து இளைஞர்கள் அதிரடியாக கைது. ஜனாதிபதி தேர்தல் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களின் விடுமுறை வெளியான முக்கிய தகவல். ஜாலில் சஜித்தின் பிரச்சார மேடையில் திடீரென ஆவேசமடைந்த ரிஷாத் பதியுதீன். புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பான அறிவிப்பு. கொழும்பு துறைமுக புதைகுழி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து பிரித்தானிய தமிழ் தேசிய அமைப்புகளினால் உறுதி பேரணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசியம் பௌத்தம் பற்றி நாமல் ராஜபக்ச மாத்திரமே பேசுகின்றார் என்றும் எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரிதமாக மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை பதினைந்து பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் கையிருப்புடன் அரசாங்கத்தை ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டு கொண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காலப்பகுதியில் நம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அதிகாரத்தை கோரியவர்கள் இந்த முறையும் அதிகாரத்தை கோருகின்றார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயற்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளினால் தான் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்று தொடர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார மேடைகளில் நாமல் ராஜபக்சவை தவிர்த்து எவரும் தேசியம் மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றி பேசுகின்றார்கள். எந்த காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். தேசியத்தை பாதுகாப்பதற்கு அனைவரும் நம்முடன் கைகோர்க்க வேண்டும். பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் நிச்சயம் தோற்றம் பெறும் என்பதை உறுதியாக குறிப்பிடுகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பரப்புரை கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்கியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியினரும் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். இதன்போது கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் மேடையேறியுள்ளனர்.
இதேவேளை சுமந்திரனால் வெளியிடப்பட்ட சுமந்திரம் பத்திரிகை எதிர்க்கட்சித் தலைவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாத் பதியுதீன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராதாகிருஷ்ணன், பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷ், ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளின் அமைப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஹோட்டல் ஒன்றில் சமூக ஊடகங்களூடாக ஏற்பாடு செய்யப்பட்ட போதை விருந்தின் போது இருபத்தி ஐந்து இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றதாகவும் விருந்தில் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் கலந்து கொண்டதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹோட்டலில் இடம்பெற்ற விருந்து தொடர்பில் மாத்தறை ஊழல் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கஞ்சா வைத்திருந்த ஒன்பது இளைஞர்களும் ஹசீஸ் போதைப் பொருள் வைத்திருந்த எட்டு பேரும் போதை மாத்திரைகளை வைத்திருந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை வழங்குமாறு அனைத்து தனியார் நிறுவனங்களுக்கும் பெப்ரல் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இந்த சட்டத்தை மீறும் நிறுவன தலைவர் நீதிமன்றத்தின் முன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றால் தமக்கு தெரிவிக்குமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசு அதிகாரிகளின் சிறப்பு விடுமுறையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்கச் செல்ல குறைந்தபட்சம் நான்கு மணி நேரம் வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் எழுத்துப்பூர்வ உத்தரவில் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு இதுபோன்ற சிவப்பு விடுமுறைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதால் வாக்களிக்க ஊழியர்களுக்கு முதலாளிகள் விடுமுறை அளிப்பதில்லை என்றும் முறைப்பாடு வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதியுதீன் திடீரென ஆவேசமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் செல்லமுத்து விளையாட்டு அரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சார கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ரிசாத் பதியுதீன் உரையாற்றி கொண்டிருந்த போது அவருக்காக ஒதுக்கிய நேரம் நிறைவடைந்து விட்டதாக கடதாசியில் எழுதி அவருக்கு முன்னால் வைக்கப்பட்டுள்ளது. அதனை படித்து பார்த்த ரிசாத் பதியுதீன் அந்த கடதாசியை எடுத்து ஆவேசத்துடன் கீழே வீசிவிட்டு தனது உரையை முடித்துவிட்டு ஆசனத்தில் அமர்ந்துள்ளார். இந்நிலையில் இவரது செயற்பாடானது மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று நிறைவடைந்த புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நாற்பது நாட்களுக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பரீட்சைகள் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த ஆண்டுக்கான பரீட்சைக்கு மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்ததுடன் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெற்றிருந்தது. இதன்படி நேற்றுடன் நிறைவடைந்த புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நாற்பது நாட்களுக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் வினாத்தாள்களை குறித்து மீண்டும் கேட்டு பிள்ளைகளை ஒடுக்க வேண்டாம் என பெற்றோர் கோரிக்கை விடுக்கின்றனர். இதேவேளை நேற்றைய பரீட்சையின் போது பிள்ளைகளுக்கு ஏதேனும் பிரச்சினை ஏற்பட்டால் அது பற்றி எழுத்து மூலம் பரீட்சை திணைக்களத்திற்கு அறிவிக்குமாறும் இதுவரையில் அவ்வாறான முறைகேடு தொடர்பில் எந்தவித தகவலும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது வெகுஜன புதைகுழியான கொழும்பு துறைமுக புதைகுழியில் முதற்கட்ட அகழ்வு பணிகள் எட்டு நாட்களுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் குறைந்தது இரண்டு பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் ஐந்தாம் தேதி வியாழன் ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு வெகுஜன புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட போது குறைந்தது மேலும் நான்கு மண்டையோடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தலைநகரின் அதியுயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள கொழும்பு துறைமுக பழைய செயலக வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட இரண்டு மனித எலும்புக்கூடுகளில் ஒன்றின் மண்டையோட்டை கண்டுபிடிக்காத நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி அகழ்வினை மீள ஆரம்பிக்க உள்ளதாக அகழ்வில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனுக்கு ஆதரவளிக்கும் நோக்கத்துடன் பிரித்தானிய தமிழ் தேசிய அமைப்புகளினால் ஊர்தியெழுச்சி பயணம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த ஊர்தியெழுச்சி பயணமானது நாமும் இணைந்தால் பலமே என்ற தொனிப்பொருளில் தியாக தீபம் திலீபன் முன்பிருந்து ஆரம்ப நாளான நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரும் குறித்த பயணமானது பிரித்தானியாவில் தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ரெக்ஸித் ரீக்ரியேஷன் கிரவுண்ட் சவுத் ஹெரோவில் இப்பயணம் நிறைவடைந்துள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானிய கிளையின் முக்கியஸ்தர் திரு கேதீஸ்வரன் தலைமையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.